பேரன்புக்குரிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே, பொதுச் செயலாளர் அவர்களே, மதிப்புறு தலைவரும் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய வெங்கடேசன் அவர்களே, முன்னை தலைவரும் இன்று இந்த பொன்விழா பொழுதில் பாராட்டப்படுபவருமாகிய தமிழ்ச்செல்வன் அவர்களே, வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற விஜயா வேலாயுதம் அவர்களே, நாஞ்சில் நாடன் அவர்களே, இன்னும் மேடையிலே இருக்கின்ற பெரியோர்களே, மாவட்ட பொறுப்பாளர் மணி அவர்களே, அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் பொன்விழா கொண்டாடுகின்ற இந்த பொழுதில் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தைச் சேர்ந்த நான் அந்த நிறுவனத்தின் சார்பாக நல்வாழ்த்துக்களை அனைத்து தோழர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக பொருத்தமாக இந்த பொன்விழா பொழுதில் நம்முடைய அன்பிற்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு சிறப்பு செய்கிற நிகழ்ச்சியாகவும் இது அமைக்கப்பட்டிருப்பது நமக்கு பெரும் மகிழ்ச்சி தருகின்றது. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக எண்ணற்ற எழுத்தாளர்களையும் கலைஞர்களையும் தமிழ் இலக்கிய உலகிற்கும் கலை உலகிற்கும் பெரும் கொடையாக வழங்கியிருக்கின்ற தமுஎக சங்கம் மேலும் மேலும் சிறப்பும் பெருமையும் அடைய வேண்டும் என்று இந்த சமயத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு சிறப்பு செய்கிற நிகழ்ச்சியாக இது அமைந்திருக்கிறது. ஒரு காலத்தில் நான் எழுத்துக்களை படித்துவிட்டு எழுத்தாளர்களை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதுண்டு. அப்படித்தான் ஜெயகாந்தனுடைய எழுத்துக்களை படித்துவிட்டு ஜெயகாந்தனை நேரில் சந்திக்க வேண்டும் என்று விரும்பி முயன்று திருவல்லிக்கேணியிலே ஒய்யார்கே சர்மா என்ற ஒரு பழைய தோழர் அவருடைய வீட்டினுடைய மொட்டை மாடியில் ஒரு புகை மண்டலத்துக்கு நடுவே ஜெயகாந்தன் அவர்களை முதல் முதலாக நான் சந்தித்தது எனக்கு ஞாபகம் வருகிறது.
தன்னுடைய எழுத்துக்கும் தன்னுடைய வாழ்க்கைக்கும் வேறுபாடு இல்லாமல் வாழ்கிற எழுத்தாளராக ஜெயகாந்தன் விளங்குவதை நான் அன்று கண்டு, அதன் பிறகு அவர் வாழ்நாள் முழுவதும் அவரோடு நெருங்கிய தோழனாக இருப்பதில் பெருமை அடைந்தேன். அதுபோலவே தலைமுறைகள் நாவலை படித்துவிட்டு அந்த நாவலை எழுதிய ஆசிரியரை பார்க்க வேண்டும் என்பதற்காக இங்கே கோவையினுடைய எழுத்தாளர் சி ஆர் ரவீந்திரனும் அக்னிபுத்திரனும் நானும் திருவனந்தபுரத்துக்கே சென்று அந்த எழுத்தாளரை பார்க்க வேண்டும் என்று போன காலம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. அப்படி அவரை சந்தித்த அதே நேரத்தில் திருவனந்தபுரத்திலே இருந்த நகுலனிடத்திலும் அவர் இட்டுச் சென்றார். இருப்பதற்காக வருகிறோம், இல்லாமல் போகிறோம் என்று எளிய வரிகளுக்குள் தத்துவங்களை உள்ளடக்கிய நகுலனை அப்படி பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு ஏற்பட்டது. பின்னொரு காலத்தில் ஏறத்தாழ இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் திருநெல்வேலி சென்றிருந்த நான் எந்த கதையை படித்தேனோ அல்லது எந்த கட்டுரையை படித்தேனோ தெரியவில்லை, தமிழ்ச்செல்வனை பார்க்க வேண்டும் என்று ஒரு தீராத ஆசை எனக்கு ஏற்பட்டது. அதனுடைய விளைவாக அப்பொழுது மனோன்மணியம் பல்கலைக்கழகத்திலே ஆங்கில பேராசிரியராக இருந்தவரும் பிற்காலத்தில் சாகித்ய அகாடமியினுடைய ஒருங்கிணைப்பாளராக விளங்கியவருமான பாலாவை சந்தித்து தமிழ்ச்செல்வனை நான் பார்த்தாக வேண்டும் என்று விரும்பினேன். அவருக்கு நினைவிருக்கிறதோ இல்லையோ, அவர் சொன்னார், அவர் ஒரு கிராமத்தில் அல்லவா குடியிருக்கிறார். சரி என்று பத்தமடைக்கு புறப்பட்டு போய் தமிழ்ச்செல்வனை பார்த்த ஞாபகம் எனக்கு இன்றும் பசுமையாக நினைவில் இருக்கிறது. எழுத்துக்கும் வாழ்வுக்கும் வேறுபாடு இல்லாத எழுத்தாளர்களையே நான் அப்படி சந்திக்க விரும்பினேன். அப்படிப்பட்ட எழுத்தாளர் தமிழ்ச்செல்வன் அவர். தமிழ்ச்செல்வன் பல களங்களை கண்ட ஒரு சிந்தனையாளர், எழுத்தாளர். அவர் தொழிற்சங்க தொழிற்சங்கவாதியாக பல ஆண்டுகள் இருந்திருக்கிறார். அறிவொளி இயக்கத்திலே மிக அருமையான தோழர்களோடு ஆறு ஏழு ஆண்டுகள் பணியாற்றி இருக்கிறார். அதுபோல தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய தலைமை பொறுப்பிலே இருந்து தமிழ்நாடு முழுவதுமாக பயணம் செய்து அந்த களத்திலேயும் பணியாற்றியிருக்கிறார். அதன் அதற்கு முன்னால் தன்னுடைய வாழ்வின் பணியாக இராணுவத்திலேயும் பணியாற்றியிருக்கிறார். இப்படி எண்ணற்ற களங்களினுடைய அனுபவத்தை கண்டவராக தமிழ்ச்செல்வன் அவர்கள் விளங்குகிறார்.
படைப்பிலக்கியம் என்ற வகையில் அவருடைய தமிழ்ச்செல்வன் சிறுகதைகள் என்ற தொகுப்பு சின்ன தொகுப்பு தான். ஒரு முப்பது முப்பத்தைந்து கதைகள் இருக்கக்கூடிய ஒரு தொகுப்பை அவர் வழங்கியிருக்கிறார் என்றாலும் புனைவு அல்லாத இலக்கியங்களை ஏராளமாக அவர் தந்திருக்கின்றார். எனக்கு கதைகள் படிப்பதை விட ஆ புனைவு இலக்கியங்களை படிப்பதில் தான் ஆர்வம் அதிகம். அந்த வகையில் தமிழ்ச்செல்வன் என்னுடைய நெஞ்சுக்கு நெருக்கமானவராக இருப்பதற்கு அதுவும் ஒரு காரணம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஐம்பதுக்கும் மேற்பட்ட புனைவு அல்லாத கட்டுரைகள் அடங்கிய இலக்கியங்களை தமிழ்ச்செல்வன் அவர்கள் படைத்திருக்கிறார்கள். பல்வேறு துறைகளை பற்றிய அறிவும் ஞானமும் அவைகளிலே சிதறி கிடப்பதை பார்க்கிறோம். அவர் படைப்பிலக்கியத்திலே பெரும் சாதனைகள் செய்திருக்கக்கூடும், ஏனோ அவர் அந்த களத்திலே இருந்து விலகி போனார். அவருடைய சிறுகதைகள் ஒரு வகையில் மற்ற எழுத்தாளருடைய சிறுகதைகளிலிருந்து வேறுபட்டவை என்று குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அவருடைய சிறுகதைகள் எழுதப்பட்டிருக்கிற மொழி இருக்கிறதே மிக மிக எளிமையான மொழி, தண்ணீரை போன்ற மொழி, படாடோபம் இல்லாத மொழி, ஆடம்பரமான ஒரு சொல்லை கூட காண முடியாத மொழி தமிழ்ச்செல்வனுடையது. அந்த மொழியிலே அவர் சிறுகதைகளை தந்திருப்பதற்கு அவருடைய கோயில்பட்டி வட்டாரத்தை சார்ந்த மக்களினுடைய வாழ்க்கையை தம்முடைய சிறுகதைகளிலே முன்னிறுத்தி படைத்திருக்கின்றார் தமிழ்ச்செல்வன். நம்முடைய நாட்டிலே இன்றைக்கு யோகா ஒரு முக்கிய இடம் பெற்றிருப்பதை பார்க்கிறோம். பிரதம மந்திரியிலிருந்து யோகா செய்து கொண்டே இருக்கிறார். ஒரு கதையிலே இவர் எழுதுகிறார், ஒரு பாத்திரத்தை பற்றி இவர் சொல்லுகிறார். அது யோகா செய்வது மாதிரியே இருக்கிறது. ஒரு சிறுவன் குத்துக்காலிட்டு அமர்ந்தான். நீங்க ஒரு யோகாவினுடைய ஒரு பொசிஷன் மாதிரி நீங்க அதை கவனிக்கலாம். குத்துக்காலிட்டு அமர்ந்தான், சப்பணமிட்டு அமர்ந்து பார்த்தான். ஒரு காலை சப்பணமிட்டு ஒரு காலை நீட்டி இப்படியும் அப்படியுமாக உட்கார்ந்து பார்த்தான். நாம் நினைக்கிறோம் இவன் யோகா செய்கிறான். இல்லை, கதையாசிரியர் சொல்லுகிறார், ம்ஹும், எப்படி உட்கார்ந்தாலும் பசிக்கிறது என்று அந்த சிறுவன்.
தீராத கொடுமையாகிய அந்த பசியை மையமாக வைத்து அவர் எழுதிய பாவனைகள் கதை இருக்கிறது. இப்படி கூட நம்முடைய நாட்டிலே வாழ்க்கை இருக்கிறதா என்று நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த நான், அதுக்கும் கொஞ்சம் கீழே கூட சொல்லலாம், அந்த வர்க்கத்தைச் சேர்ந்த நான் இப்படியும் மக்கள் வாழ்கிறார்களா என்று எண்ணும்படியாக அந்த சிறுகதைகளிலே பசியின் கொடுமை, ஒரு நேரத்து உணவுக்கு வாய்ப்பு இல்லாத மக்களினுடைய வாழ்க்கை, இவைகளை எல்லாம் தன்னுடைய சிறுகதையிலே அவர் சித்தரித்திருப்பதை பார்க்கிறோம். அது மாதிரி அவருடைய கதைகளிலே நான் பார்த்த வாழ்க்கை என்பது கோவை மாவட்டத்திலே இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை அல்ல. இங்கே இருக்கிற மக்களுடைய வாழ்க்கைக்கு அப்பால், அதனினும் கீழாக, அதனினும் கீழாக ஏழு ஏழு படிகளுக்கும் கீழே இருக்கிற வாழ்க்கையை சொன்ன எழுத்தாளராக நான் தமிழ்ச்செல்வனை பார்க்கின்றேன். மிகச் சாதாரணமான குடும்பத்திலே இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையை அவர் தன்னுடைய கதைகளில் எல்லாம் சித்தரிப்பதை பார்க்கிறோம். அவைகளிலே நான் ஈடுபட்டு போனதற்கு காரணம், நான் அறியாத ஒரு வாழ்க்கையை, நான் அனுபவித்திராத ஒரு வாழ்க்கையை எப்படி இவரால் இவ்வளவு நேர்த்தியாகவும் இவ்வளவு உருக்கமாகவும் சொல்ல முடிகிறது என்று எண்ணி பார்த்து நான் தமிழ்ச்செல்வனுடைய எழுத்திலே ஈடுபட்டேன். ஆ துணைவு என்ற வகையில் நிறைய பண்ணியிருக்கிறார், நிறைய தொகுப்புகளை செய்திருக்கிறார். சிறுகதை தடங்கள் என்று நம்முடைய சிறுகதையா சிறுகதை படைப்பாளிகளை பற்றி சொல்லியிருக்கிறார். என் சக பயணிகள் என்று எழுத்தாளர்களை பற்றி சொல்லியிருக்கிறார். புதுமைப்பித்தன் கதைகளை தொகுத்திருக்கிறார். கதை கம்பளம் என்று பல பேருடைய கதையை தொகுத்திருக்கிறார். இப்படி தொகுப்புகள் பலவற்றை தந்திருக்கிறார். அதற்கு காரணம் அவருக்கு இலக்கியத்திலே இருந்த ஈடுபாடு காரணமாக இந்த தொகுப்புகளை எல்லாம் அவர் தந்திருக்கிறார். இந்த தொகுப்புகள் எல்லாம் நம்முடைய வாசகர்களுக்கு ஒரு பெரிய பங்களிப்பாக அமைந்திருப்பதை காணலாம். இந்த தொகுப்புகளுக்கு அப்பால் அவராக பத்திரிகைகளிலே எழுதிய, அவராக நாட்குறிப்புகளாக எழுதிய பல நூல்கள் வெளிவந்திருக்கின்றன. அவைகளிலே அவருடைய வாழ்க்கையை பற்றிய எல்லா பரிமாணங்களும் அமைந்திருப்பதை பார்க்கிறோம். தெய்வமே சாட்சி என்று ஒரு நூல். அந்த தெய்வமே சாட்சி என்பதில் அவர் கொண்டு வருகிற தெய்வங்கள் எல்லாம் சாதாரண எளிய மக்களினுடைய தெய்வங்களாக இருக்கிற, சின்ன சின்ன ஊர்களிலே வழிபடப்படுகிற தெய்வங்களை பற்றியெல்லாம் பேசுகின்றார். அதில் ஒன்றை குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்புகிறேன். விருதுநகருக்கு பக்கத்திலே இருக்கிற பொம்மக்கோட்டை என்ற ஊரிலே இருக்கிற ஒரு சிறு தெய்வத்தை பற்றி அதில் சொல்றார்.
அந்த தெய்வத்துக்கு பேரே விசித்திரமானது. அந்த தெய்வத்தினுடைய பெயர் மலட்டம்மா என்பது. மலட்டம்மா என்ற அந்த தெய்வத்துக்கு பின்னாலேயே ஒரு கதை இருக்கிறது. அந்த கதை என்னவென்றால், மக்கள் பேரு வாய்க்காத ஒரு தம்பதி ராமேஸ்வரம் போனால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பதற்காக நடந்து போகிறார்கள். அவர்கள் அந்த சின்ன கிராமத்துக்கு பக்கத்திலே வருகிற பொழுது கணவன் தாகத்தால் தவிக்கிறான், மனைவி தண்ணீர் கொண்டு வருவதற்காக செல்லுகிறாள். அந்த கிராமத்திலே எங்கே போய் கேட்டாலும் தண்ணீர் கிடைப்பதே அரிதாக இருக்கிறது. ஒருவாறு அவள் தண்ணீரை கொண்டு வருகிற போது இவன் இறந்து போய் விடுகிறான். தாகத்தினால் மட்டுமல்ல, இவன் களைத்து போய் கிடப்பதனால் அங்கிருக்கிற சிறு சிறு விலங்குகள் கடித்து அவன் இறந்து போகிறான். இறந்து போனவனை பார்த்து துயருற்ற மனைவி அவனுக்கு இறுதிச் சடங்கு செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாள். ஒரு விறகிலே இருக்கிற ஒரு சின்ன நெருப்பு கங்கு கிடைப்பது அவளுக்கு அரிதாக இருக்கிறது அந்த ஊரிலே. கடைசியாக அலைந்து திரிந்து ஒரு நெருப்பு கங்கை பெற்று வந்து அந்த நெருப்பு மூட்டி அவனுக்கு அவனுக்கு இறுதிச் சடங்கு செய்கிறாள். அந்த நெருப்பிலேயே அவளும் விழுந்து உயிர் துறக்கிறாள். அப்படி உயிர் துறக்கிற நேரத்தில் இந்த ஊரிலே இரக்கம் இல்லாத இந்த ஊரிலே இருக்கிற மரங்களும் கூட பால் இல்லாத மரங்களாக போகும் என்று சபித்து விட்டு இறக்கிறாள். சாபம் பிறந்ததனால் அந்த ஊர்க்காரர்கள் சாபத்திலிருந்து தப்பிப்பதற்காக அவளையே ஒரு தெய்வமாக கொண்டாடுகிறார்கள். அந்த தெய்வத்துக்கு மலட்டம்மா என்று பெயர் வைக்கிறார்கள். தாய்ப்பால் இல்லாத தாய்மார்கள், செடி கொடிகள் அல்லது ஆடு மாடுகள் பால் வற்றி போனால் அப்படிப்பட்ட அந்த விலங்குகளை வளர்க்கக்கூடியவர்கள் இவர்களெல்லாம் வந்து அந்த சாமியை கொண்டாடுகிறார்கள். இதை பற்றி சொல்லுகிற தமிழ்ச்செல்வன் குறிப்பிட்டு பேசுகிறார். இந்த மாதிரியான ஒரு தெய்வத்தை கும்பிடுகிறார்கள். அப்படி கும்பிடுகிறவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அந்த தெய்வத்துக்கு பால் அபிஷேகம் செய்கிறார்கள். ஈரமில்லாத மனத்தை கொண்டவர்களெல்லாம் ஈரமுள்ள தெய்வமாக அதனை மாற்றுவதற்காக பால் அபிஷேகம் செய்கிறார்கள். கோயில் கட்டுகிறார்கள், சிறப்பு வழிபாடுகளை எல்லாம் செய்கிறார்கள். அப்படி சிறப்பு வழிபாடுகளை எல்லாம் செய்த அந்த பெண் ஒரு காலத்தில் சிதையில் விழுந்து இறந்து போனாள் என்று சொல்லிவிட்டு, சிதையில் விழுந்து கணவன் இறந்தால் சிதையில் விழுந்து இறக்க வேண்டும் என்பது பெண்களுக்கு ஒரு ஒரு விதி போல அன்றைக்கு அமைத்திருக்கிறார்கள் போல இருக்கிறது என்ற அந்த கொடுமையை சொல்லிவிட்டு, அப்படி ஏதேனும் பெண்கள் கூட சிதையில் விழுந்து இறந்திருக்கலாம், ஒரு ஆண் கூட சிதையில் விழுந்ததாக சரித்திரம் இல்லையே என்பதை சொல்லிவிட்டு, இந்த மலட்டம்மா என்ற அந்த சொல்லிலேயும் அவர் ஈடுபடுகிறார். அம்மா ஆக முடியாதவளை தெய்வமாக்கி அம்மா என்று பெயர் வைத்தார்கள் என்று அந்த கதையை சொல்லி முடிக்கிறார். இப்படி சின்ன சின்ன நூல்களிலே பல்வேறு செய்திகளை உள்ளடக்கிய பல நூல்கள் இவர் தந்திருக்கின்றார். அந்த நூல்கள் வலையில் விழுந்த வார்த்தைகள் கேட்டதால் சொல்ல நேர்ந்தது என்று மற்றவர்கள் இவரிடத்தில் நேர்முகமாக கேட்டு தெரிந்து கொண்ட அந்த செய்திகளிலே பல செய்திகளை குறிப்பிடுகின்றார். அதுபோல பேசாத பேச்சு என்ற ஒரு அழகான தலைப்பிலே அமைந்திருக்கிற நூலிலே பல்வேறு செய்திகளை சொல்லுகின்றார். அப்படி சொல்லுகிற பொழுது எனக்கு பிடித்த அந்த அந்த நூலிலே இருக்கக்கூடிய ஒரு கட்டுரை அவருடைய தம்பி கோணங்கியை பற்றியது. கோணங்கியை பற்றி அவர் சொல்லுகிற பொழுது கோணங்கி என்ற எழுத்தாளரை இவர் வாயிலாகவும் அறிமுகம் செய்து கொள்கிறோம். அவர் மூலமாக அறிமுகம் செய்வதிலே நமக்கு பல கஷ்டங்கள் உண்டு. ஆனால் இவர் மூலமாக கோணங்கியை பற்றியும் சில செய்திகளை நாம் தெரிந்து கொள்கிறோம். கோணங்கி சின்ன வயதிலே, சின்ன பிள்ளையாக இருக்கிற பொழுதே அடிக்கடி ஓடி போய் விடுவார், காணாமல் போய் விடுவார் என்ற செய்தியை சொல்லுகிறார். யாத்திரை செய்வதிலே இன்றைக்கு வரைக்கும் கோணங்கிக்கு அந்த பழக்கம் இருக்கிறது. அது சின்ன வயதிலேயே அவருடைய குடும்பத்திலே அந்த குழந்தை அப்படி ஓடி போகிற தன்மை உடையதாக இருந்தது. தேடி போவது இவருடைய வேலையாகிறது. தம்பியை காணோம், போய் தேடி கண்டுபிடி என்று வீட்டிலே அனுப்பி விடுவார்கள். தேடி போவது என்பது தமிழ்ச்செல்வனுடைய பணியாக இருந்தது. அப்படி ஒரு சமயம் அவர் தேடி போகிறார். அவர்கள் கூட படித்த நண்பருடைய வீடுகளில் இருப்பார்கள் என்று தேடி போகிறார். போ தேடி போனால் அங்கே ஒரு கோனாருடைய வீட்டிலே கோணங்கி என்ற அந்த சிறுவர் தங்கி இருக்கிறார். இவர் போய் கூப்பிட்டால் அவர் என்ன சொல்லுகிறார், இந்த வீட்டில் சட்டை ட்ரௌசர் எல்லாம் இருக்கிறது கொண்டு வந்து கொடுத்துட்டு போறான், அப்புறமா வருகிறேன் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, இவரை அன்போடு அழைத்து வா வீட்டுக்குள் என்று அவர்கள் ஆடு மாடு மேய்க்க போய் விடுகிறார்கள். அதனால் வீடு காலியாக இருக்கிறது. அந்த வீட்டிலே இருக்கிற சமையலறைக்கு கூட்டிக் கொண்டு போய் தமிழ்ச்செல்வனுக்கு காட்டுகிறார். அங்கே போய் பார்த்தால் பல பானைகளிலே வெவ்வேறு விதமான சோறு வைக்கப்பட்டிருக்கிறது. கம்பஞ்சோறு ஒரு ஒரு பானையில, சோளச்சோறு ஒரு பானையிலே, கேப்பை களி ஒரு பானையிலே, குதிரைவாலி சோறு ஒரு பானையிலே, எதை வேண்டுமானாலும் சாப்பிடு என்று தம்பி இவருக்கு அந்த பல்வேறு வகையான சோறுகள் இருப்பதை சுட்டி காட்டுகிறார். இப்படி அவருடைய தம்பி கோணங்கியினுடைய ஓடிய கால்கள் என்ற தலைப்பில் எழுதிய கட்டுரையிலே இதனை குறிப்பிட்டு சொல்கிறார். இப்படி எண்ணற்ற அனுபவங்களை சொல்வதற்கு ஆப்புனைவு என்ற இலக்கிய வகையை தேர்ந்தெடுத்து அவர் குறிப்பிடுகிறார். தமிழ்ச்செல்வனை பற்றி நினைக்கிற பொழுது உங்களில் பல பேருக்கு அவர் உணவை பற்றி, அதுவும் ஆண்கள் சமைப்பதை பற்றி, அதை ஆண்கள் சமைக்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்துகிற எழுத்துக்களை எழுதியிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு சாப்பாட்டு ராமனின் நினைவு அலைகள் அல்லது ஆண்கள் சமைப்பது அதனினும் இனிது என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். ஆண்கள் சமைப்பது அதனினும் இனிது என்று எழுதியிருக்கிறார். அடுப்பு, சமையல் ஆகியவைகளை எல்லாம் பற்றி எழுதுகிற பொழுது அவருடைய மனதுக்குள்ளே வேறு விஷயங்களை சொல்லுவது போன்ற தோற்றம் இருந்தால் கூட அதிலே மறுபடியும் அவர் இலக்கியத்தை நோக்கி வருகிறார், படைப்பாளிகளை நோக்கி வருகிறார். தாய்மார்கள் எப்படி சமைத்து சமைத்து தங்களுடைய வாழ்க்கையை போக்குகிறார்கள் என்பதை சொல்ல வருகிற பொழுது புதுமைப்பித்தனுடைய செல்லம்மாள் கதையை ஞாபகப்படுத்துகிறார். அந்த செல்லம்மாளுடைய கணவர் பிரமநாயகம் பிள்ளை செல்லம்மாள் உடல் நலனற்று இருப்பதனால் அவருக்கு வேண்டிய அவர் அவரை படுக்கையில் கிடத்தி விட்டு தன்னுடைய அலுவல் காரணமாக வெளியே போகிறார். திரும்பி வருகிற பொழுது அந்த செல்லம்மாள் சோர்ந்து கிடப்பது தெரிகிறது. ஆனால் தற்செயலாக சமையலறையை திரும்பி பார்த்தால் எல்லா வகை உணவுகளும் தயாரிக்கப்பட்டு ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறார். மரணமடைய போகிறாள் செல்லம்மாள். ஆனால் உணவு சமைப்பது என்ற தன்னுடைய கடமையை முழுமையாக செய்துவிட்டே அவள் மரணமடைகிறாள். இந்த செய்தியை சொல்லிவிட்டு தமிழ்ச்செல்வன் சொல்லுகிறார், எல்லா வீடுகளிலேயும் செல்லம்மாக்கள் இருக்கிறார்கள், என்னுடைய அம்மாவும் உங்களுடைய அம்மாவும் செல்லம்மா தான் என்று சொல்லுகிற பொழுது ஒரு நேசத்தையும் நெருக்கத்தையும் இலக்கியத்தோடு சேர்த்து வாழ்க்கையோடு பின்னி சொல்லக்கூடிய அனுபவத்தை தமிழ்ச்செல்வனிடத்தில் பார்க்கிறோம். தொழிற்சங்க அனுபவங்களை ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் என்ற நூலிலே சொல்லுகின்றார். அறிவொளி இயக்கத்தினுடைய அனுபவங்களை இருளும் ஒளியும் என்ற தொகுப்பிலே சொல்லுகிறார். இவ்வாறு தன்னுடைய வாழ்க்கையில் கண்டவற்றையும் கேட்டவற்றையும் அனுபவித்தவற்றையும் புனைவு அல்லாத இலக்கியங்களில் பெரிய களஞ்சியம் போல் சேமித்து நமக்கு தந்திருக்கிறார். எனவே ஒரு படைப்பாளியாக இவர் மாறவில்லையே, முழுமையான படைப்பாளியாக மாறவில்லையே என்ற ஏக்கம் தீரும்படியான அல்புனைவு இலக்கியங்களை தந்திருக்கிறார். இப்படி களங்களில் பணியாற்றுவதோடு களங்களில் பணியாற்ற பணியாற்றிய அனுபவங்களையும் நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிற தமிழ்ச்செல்வன் நம்முடைய நெஞ்சுக்கு நெருக்கமானவராக விளங்குகிறார். அத்தகைய தமிழ்ச்செல்வனுக்கு தமுஎகச எடுக்கக்கூடிய இந்த சிறப்பு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அவரை வாழ்த்தக்கூடிய வாய்ப்பை பெற்றதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் அவருடைய அல்புனைவு இலக்கியங்கள் பெருக வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.